வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட 14ஆம் பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். உங்கள் புழைக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டம்னா வீட்டின் முற்றப்பகுதியில் உள்ள தோட்டம், அப்படி இல்லைன்னா பூங்கா, அதை சொல்கிறாங்க. வாவியுள்னா குளத்தில் உள்ள. செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்துனா பகலில் மலரும் புஷ்பங்களோட இதழ்கள்லாம் விரிந்தனவா. இரவுல மலரும் புஷ்பங்கள் இதழ்கள் வந்து மூடின. செங்கழுநீர்னா தாமரை பூக்கள்லாம் மலர்ந்துடுச்சு சூரியனோட ஒளிப்பட்டு. ஆம்பல்னா அல்லி மலர்கள், அல்லி மலர்களோட இதழ்கள்லாம் நைட்டில் மலர்ந்து பகலில் மூடிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். செங்கல் பொடிக்கூரைனா காவி உடை அணிந்தவர், வெண்பல் தவத்தவர்னா வெண்பற்களை உடைய துறவியரை சொல்கிறாங்க. தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோவில் பூஜைகள் கலந்து கொள்வதற்காக கிளம்பிட்டாங்க. எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய். நான் முதல்ல எழுந்து உங்கள் எல்லாரையும் எழுப்பிடுவேன் அப்படின்னு எங்ககிட்ட வாய்ச்சவடால் பேசிய பெண்ணே, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே. எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். நான் முதல்ல எழுந்து வந்து உங்கள் எல்லாரையும் எழுப்புவேன் அப்படின்னு எங்ககிட்ட வாய்ச்சவடால் பேசின பெண்ணே, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? சங்கு சக்கரம் ஏந்தியவன், வலிமையான கரங்களை உடையவன், தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவன், அத்தகைய கண்ணனை பாட விரைந்தோடி வருவாயாக அப்படின்னு இந்த பாட்டில் பாடுறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க தமிழ். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.